Hello friends, welcome to Jeevv kitchen Ulagam. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹேடை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேடை வந்து பார்த்திங்கன்னா மூணு பொருள் வச்சு நம்ம செஞ்சுருக்கோம். அது நிச்சயமாக உங்களுக்கு சைடு எஃபெக்ட் வராது. இது வந்து மருதாணி இலை, அப்புறம் வந்து கருஞ்சீரகம், வெந்தயத்தை வச்சு தாங்க. ஆனால் சூப்பரான ரிசல்ட் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இந்த சம்மர் சீசனுக்கு உங்களுடைய தலையில் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஒரு குளுமை வந்து உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்குங்க. நிச்சயமாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு வந்து சொல்லுங்கள் கண்டிப்பாக. இது வந்து வாங்க எப்படி செய்யலாம்னு இந்த வீடியோ பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ வந்து ஒரு மிக்சி ஜார் வந்து நம்ம எடுத்துக்குவோம். அதில் வந்து என்னென்ன போடணும் அப்படின்னா ஒரு கப், அதாவது ஒரு அஞ்சு கொத்து வர்ற மாதிரி மருதாணி இலை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது வெந்தயம் எடுத்து வச்சுக்கணும். அதுக்கு அடுத்தது கருஞ்சீரகம். இந்த மூணு பொருளை போட்டு நம்ம ஃபஸ்ட்டு வந்து ட்ரையாக வந்து சும்மா கரகரப்பாக அரைச்சிக்கிட்டால் போதுங்க. இப்போ வந்து நம்ம மருதாணியை வந்து நம்ம இலையை வந்து வாஷ் பண்ணி போட்டுட்டோம். அதுக்கடுத்தது ஒரு ஸ்பூன் மட்டும் கருஞ்சீரகத்தை வந்து நம்ம போட்டுக்கலாம். அதுக்கடுத்தது ஒரு ஸ்பூன் மட்டும் வெந்தயத்தை வந்து நீங்கள் போட்டுட்டு இதை வந்து நம்ம கரகரப்பாக அரைச்சி நம்ம எடுத்துகிட்டு வந்துடுவோம். தண்ணி ஒரு சொட்டு கூட நீங்கள் ஊற்றவே வேண்டாங்க. இந்த மாதிரி அரைச்சிங்கன்னா போதுங்க. இது வந்து ஒரு ஆயிலாட்டம் நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு தான் நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இதை வந்து நீங்கள் ஒரு பவுலில் வந்து மாற்றிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு இளநரை கூட டக்குன்னு ஒரு வாரத்துலேயே கருப்பு நிறமாக மாறிடும். அந்தளவுக்கு நல்லா எஃபெக்டிவாக இருக்குங்க இந்த ஹேர் டை உங்களுக்கு. இப்போ வந்து இதுக்கு வந்து நல்ல செக்கில் வாங்கின எண்ணெயை எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கே தெரியும் நல்லா அதாவது சுத்தமான ஒரு கோகோனட் ஆயிலாக இருக்கணுங்க. ஏன்னா நம்ம தலைக்கு தட தடவுறனால நிச்சயமாக நல்ல ஒரு ஆயிலாக வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. சில ஆயிலெலாம் வந்து நல்லாவே இருக்காது, அந்த மாதிரி வாங்க வேண்டாம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு கிராம் மட்டும் நம்ம எடுத்துக்குவோம். இந்த இவ்வளவு இந்த மெஷர்மெண்ட்டுக்கு நமக்கு நூறு கிராம் வந்து தேங்காய் எண்ணெய் சரியாக இருக்கும். இதை நல்ல ஏதாவது ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. நீங்கள் இரும்பு கடாய் தான் தேவைன்னு கிடையாது. நான் ஃபஸ்ட்டு அதை தான் எடுக்கலான்னு நினச்சேன். ஆனால் இது வந்து நம்ம ஆயில் தானே காய்ச்சுறோம், அதனால் நம்ம எந்த ஒரு பாத்திரம்னாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இப்போ இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை வந்து லோ ஹீட்டில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கிளறிக்கிட்டே வாங்க. ஆனால் அது நல்லா வந்து வற்றிட்டு உங்களுக்கு பா எண்ணெய் கம்மியாக தான் ஆகும். நம்ம நூறு வ வச்சுருந்தாலும் உங்களுக்கு ஆயில் வந்து கம்மியாகிடும். ஏன்னா எல்லாத்தையும் அப்படியே அப்சர்வ் பண்ணிடும் நம்ம போட்டிருக்க பொருளோட. உங்களுக்கே தெரியுது, பார்க்கும்போதே நல்லா க்ரீன் கலராக இருக்கும். எடுத்துகிட்டு இருக்க பொருள் மருதாணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா முடி வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸாக இருக்கும். அதே சமயத்தில் இதோட சேரும்போது மருதாணி கலர் வந்து ரெட் கலர் தான். ஆனால் இந்த மூணு பொருளோடு நம்ம எடுத்து நம்ம சேர்த்துட்டு இருக்கனால உங்களுக்கு வந்து முடி வந்து அதாவது நல்லா கருமை நிறம் கொடுக்கும். கருஞ்சீரகம்னா நல்லா பாருங்கள் இப்போ எப்படி எந்த கலரில் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதை அப்படியே நீங்கள் ஒரு அஞ்சு மணி நேரம் அப்படியே நல்லா ஆற வச்சுருங்க. ஆறின பின்னாடி எடுத்து நம்ம வந்து நம்ம ஊற்றி இதை வந்து வச்சுக்குவோங்க. இப்போ நம்ம எவ்வளோ ஆயில் ஊற்றினா பாருங்கள், ஒரு ஐம்பது எம்எல் ஆயிடுச்சு. இந்த மாதிரி நிச்சயமாக ஆகும். ஏன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு அது அது வந்து ஹேர் டை ஆயில் அப்படின்னு நம்ம யூஸ் பண்ணவே முடியும். இதை வந்து நீங்கள் தினமுமே நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் இந்த மாதிரி நீங்கள் எடுத்து நல்லா வந்து ஸ்கேல்ப்லேருந்து நல்லா வந்து மசாஜ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறமா வந்து ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் கழித்து நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா முத நாள் வந்து நீங்கள் நைட்டே கூட நீங்கள் அப்ளை பண்ணிட்டு மறுநாள் ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். ஆனால் கண்டிப்பாக நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. ஏன்னா ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். அப்படியே விட்டுட்டு இருக்கும்போது உங்களுக்கு அப்படியே ரொம்ப மாதிரி தூக்கம் வர மாதிரிலாம் வந்து உங்களுக்கு வரும். அல்லது சில ஒரு சிலருக்கு வந்து அந்த ஆயிலோடயே இருக்கும்போது அப்படியே ஹெட்டேக்காக இருக்கும். ஏன்னா ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும் இந்த ஆயில். இந்த சம்மருக்கு ஏற்ற ஒரு ஹேர் டை ஆயில்னு சொல்லலாம். இதை நீங்கள் வந்து நீங்கள் தேய்ச்சிட்டே வந்து உங்களுடைய ஹேர் வாஷ் இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு வந்து வருஷக்கணக்கில் அப்படியே வந்து உங்களுக்கு முடி கருமையாகவே இருக்கும். அதே சமயத்தில் வெள்ளை முடியும் கருமையாக வந்து க மாறதை நீங்களே கண் கூட பார்ப்பீங்க. இந்த ஆயில் அந்த அளவுக்கு இருக்குங்க. நிச்சயமாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கிரே ஹேரை ஃபுல்லாகவே வந்து நீங்கள் ஃபுல்லாக கவரேஜ் பண்ணணும். வருஷக்கணக்கில் உங்களுக்கு நல்லாவே முடி வளர முடியும் கருப்பாக தான் வளரணும். இந்த ஆயிலை வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு தாராளமாக ட்ரை பண்ணலாம். இந்த ஆயிலை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் கொஞ்சம் வெயிலில் வச்சுட்டு நீங்கள் அப்புறமா எடுத்து நீங்கள் ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம். நீங்கள் நிறைய ஆயில் செய்யணும்னா இந்த ஆயில் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு வயசு குழந்தைகளுக்கு கூட நீங்கள் தாராளமாக தொடச்சி விட்டு அப்புறமா வந்து நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். அவங்களுக்கு முடி வளருது, பேபி ஹேர் இதுவே வந்து நல்லா பிளாக்காக வளரும், நல்லா இருக்கும். நிச்சயமாக நீங்கள் ஏன்னா சிம்பிளான ஒரு ஹேர் டை ஆயில் தான் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா நான் சம்மருக்கு ஏற்ற ஒரு ஹேர் டை ஆயில் நான் சொல்லுவேன். இதாவது நீங்கள் நிறைய வந்து உங்களுக்கு கிரே ஹேர் இருக்கிறவங்களுக்கும் உங்களுக்கு மாறுதை நீங்கள் கண்கூடாவே பார்ப்பீங்க. அந்தளவுக்கு நல்ல ஒரு ஹேர் டை ஆயில். நீங்கள் இதை வந்து நீங்கள் நிச்சயமாக வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். இப்போ தான் வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறத மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.